கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வுகள்லாம் எதிர்பார்க்கலாங்க. கண்டிப்பாக உங்களுடைய சந்தோஷமான நிகழ்வுகள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்களுடைய முன்னிறுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த மாதம் நடக்க போகுதுங்க. நார்மலாகவே வந்து கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஃப்ளெக்சிபிளான பீப்புள், ஆக்சுவலாக ரொம்ப சாஃப்டான பீப்புள், வந்து ரொம்ப வந்து அதாவது ரொம்ப என்ஜாய் பண்ணி எல்லாரோடையும் வந்து ஒரு இன்வால்வ் ஆகக்கூடிய ஒரு பீப்புள் அப்படின்னு சொல்லலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறீங்கன்னா, உங்களுடைய ராசி, உங்களுடைய ராசி பலன், இது ஜாதகத்தினுடைய அமைப்பு, இதற்கு தகுந்தாற் போல தான் எல்லாமே அமைய போகுதுங்க. கண்டிப்பாக வந்து இந்த கோச்சார பலன் ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா ராசியாதிபதியும் பத்தாம் ஆதியும் உங்களுக்கு வந்து 4ல் உட்காண்டிருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய வேலையில் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும், உங்களுக்கு குடும்பத்திலையும் மற்றும் பப்ளிக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலைமை பண்பு, ஒரு குவாலிட்டியை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும், நல்ல பகுத்து அறியக்கூடிய ஒரு வாய்ப்புகளும், பேச்சினாலையும் எழுத்தாலையும் யாரெல்லாம் வந்து பிஸ்னஸில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்க. உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தில் நல்ல ரிகக்னேஷன்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் வந்து பொது தொண்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா, பொது செயலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சுப செலவுகள்லாம் செய்கிறதுக்கான, கோவில் கட்டுறதுக்கான ஒரு செலவுகள் மற்றும் நல்ல ஒரு டொனேஷன் முன்னிருந்து நடத்தி இதெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு பார்த்திங்கன்னா நட்பினுடைய மோதல்களும் ஃபேமிலியினுடைய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படுங்க. மேலும் வந்து இந்த மாதத்தினுடைய நிதி நிலைமையை பார்த்தீங்கன்னா ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கும். செலவுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாஸ்தியாகவே இருக்க போகுது. ஏன்னா ஃபங்க்ஷன்ஸ்லாம் வருது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஒரு செலவுகள்லாம் கண்டிப்பாக எதிர்பாராத செலவுகள், உடல்நிலையினுடைய பிரச்சனைகள், உங்களுடைய தாயாரினுடைய உடல்நிலை பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள், உங்களுக்கும் உங்களுடைய தாய்க்கும் உடல்நிலை பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள், சிலருக்கு வந்து நெஞ்சில் வந்து பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள், இதெல்லாம் வந்து திடீர்னு அடிபடுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படும். என்னடா இப்படிலாம் சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. அதுக்கான செலவுகள்லாம் வந்து நம்ம வந்து பிளான் பண்ணிக்கணும். ஏன்னா வந்து இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் வந்து என்னடா அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான ஒரு செலவுகள்லாம் நம்ம ரெடி பண்ணாதான் பிரச்சனை இது ஆகும்னு நான் சொல்ல வரல. பட் இதுக்கெல்லாம் நம்ம வந்து எக்யூப் ஆகிறதுக்கான ஒரு ஆரோக்கியத்தில் வந்து நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கான ஒரு காலகட்டமாக இருக்குங்க. மற்றும் வந்து நிதிநிலைமை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு படிப்புக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, வீடுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, மற்றும் வந்து ஒரு நிலங்களில் வாங்குறதுனாலையும் விற்கிறதுனாலையும் உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் இதெல்லாமே வந்து இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ண போகிறீங்க, பண்ணுவீங்க. எதெல்லாம் பிளான் பண்ணியிருக்கீங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். மேலும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லையாக இருக்கட்டும், ஷேர்ஸ்லையாக இருக்கட்டும், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றங்களை தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. நல்ல உங்களுக்கு பெனிஃபிட்ஸை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தாங்க இருக்குது. மேலும் வந்து யாரெல்லாம் கடனுடைய பிரச்சனைகள் இருக்கோ அவங்கெல்லாம் கொஞ்சம் வந்து சேஃபாக இருங்க. எப்போதுமே கடன் வந்து பார்த்திங்கன்னா அளவோடு வாங்கிக்கோங்க. எல்லாருக்குமே கடன் வாங்கணும் தான், கடன் வாங்கினா தான் அப்போ தான் நம்மளுடைய ரெப்புடேஷன் தெரியும். ஆக்சுவலாக அவங்க நல்லவனா கெட்டவனான்னு தெரியாங்க. கடன் வாங்கி திரும்ப கொடுத்தா தான் அது நல்லதா கெட்டதான்னு தெரியும். அவங்க நல்லவங்களா என்ன ஸ்டேஜில். Financial discipline is very important அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக ஃபினான்ஷியல் டிசிப்ளின் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கைகள் அமைய போகுதுங்க. மற்றும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் வந்து ஓரளவுக்கு நல்லா பிளான் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து புதிய ஆஃபீஸ் செட் பண்ணுறதுக்கும், புதிய இன்வெஸ்டர்ஸ் வர்றதுக்கும், நல்ல ஒரு அவங்களுடைய எம்ஓயூஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். யாரெல்லாம் ஃபின் மார்க்கெட்டில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஃபின் கம்பெனிஸ் வச்சுட்ருக்கீங்களா, ஃபின்காப் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் வந்து இந்த ப்ராஜெக்ட்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கீங்களோ அவங்களுக்குலாம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. பேட்ரி தொழிலில் இருக்கிறவங்க, அதாவது இவி டெவலப்மெண்ட்ஸில் இருக்கிறவங்க, லித்தானியம் பேட்ரி சப்போர்ட் பண்ணுறவங்க, இதெல்லாம் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதெல்லாம் கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்ல ஒரு பிஸ்னஸ் க்ரோத் நல்லாவே கிடைக்கும். அரசு இயந்திரங்களில் அரசுனுடைய சம்மந்தப்பட்ட தொழில்கள் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கன்சிஸ்டன்சி, ஒரு நல்ல ஒரு கைடன்ஸ், கண்டிப்பாக நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், இதை மாதிரி ஒன்று வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் உண்டு. யாரெல்லாம் வந்து அதாவது எப்படி சொல்கிறது, வக்கீல் தொழிலில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து இது இருந்தாலும் ஓரளவுக்கு 15 தேதிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பங்கு சந்தையை பொறுத்த வரைக்கும் திடீர் மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து திடீர் லாபங்களை கொடுக்கும், திடீர் யோகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு இதாக இருக்கும். மேலும் பார்ட்னர்ஷிப்பில் வந்து உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள், ஆனால் அது பஞ்சாயத்தில் முடிஞ்சு ஓரளவுக்கு உங்களுக்கு பெனிஃபிட்ஸாக இருக்க தான் இருக்கும். கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். நல்ல உங்களுக்கு கம்பெனியினுடைய க்ரோத்துக்கு நிதி நிலைமை கண்டிப்பாக நல்லதாகவே ஏற்படுத்துங்க. மேலும் வந்து உங்களுக்கு வந்து இந்த யாரெல்லாம் வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரீஸில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு எம்ஓயூஸ் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. யாரெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட்ஸ், அதாவது சாஃப்ட்வேரினுடைய எக்ஸ்போர்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ, ஃபின்காப் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்களோ அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு க்ரோத் வந்து எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி கிடைக்கும். மேலும் யாரெல்லாம் வந்து வேலைக்கு போயிட்டுருக்கீங்களோ வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மாற்றம், ஒரு கம்ஃபர்டபிலிட்டி கிடைக்கும். கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக எப்போவுமே கம்ஃபர்ட் ஜோன் வந்து வேலையில் இருந்தோன்னா க்ரோத் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனால் க்ரோத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி முன்னாடிலாம் வந்து ஒரு கம்பெனியில் வந்து 10 வருஷம் இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க, 15 வருஷம் இருக்கணும், 30 வருஷம், அதெல்லாம் பெருமையாக இருக்கும் ஆக்சுவலாக. இப்போல்லாம் வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக எல்லோரும் 3 வருஷம் 2 வருஷம் அப்படின்னு சொல்லி அந்த கரிக்குலம் விட்டலில் வந்து ஆட் பண்ணி அடுத்து அடுத்து அடுத்துட்டு போயிடுறாங்க. பட் பார்த்துக்கோங்க, உங்களுடைய எக்யூப்மெண்ட், நீங்கள் எப்படி எக்யூப் ஆறீங்க, அந்த எக்யூப்மெண்ட்டை பேஸ் பண்ணி எப்படி எக்யூப் ஆறீங்கன்றதை பாருங்கள், எப்படி வந்து அந்த டெக்னாலஜி அடாப்ட் பண்ண முடியுன்றதை பாருங்கள். அதுக்காக தப்புன்னு சொல்ல வரல, ஒரு கன்சிஸ்டன்சி உங்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு ஆண்டர்பனர்னுடைய திங்கிங் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். கண்டிப்பாக சிலர்லாம் வந்து வியாபாரத்துக்கு ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் திங்க் பண்ணுவீங்க. கண்டிப்பாக அதுக்கான எக்ஸிக்யூஷனும் நீங்கள் பண்ணுவீங்க. உங்கள் ப்ராஜெக்ட்ஸை வந்து நல்லா செல் பண்ணுறதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அதை டிரைவ் பண்ணி எங்கே செலக்ட் பண்ணி எங்கே வந்து பர்ஃபார்ம் பண்ணணும்னு பாருங்கள். யார்கிட்ட வந்து ப்ரெசன்ட் பண்ணணும்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ப்ரெசன்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு சக்ஸஸ் கிடைக்கும். யாரெல்லாம் மார்க்கெட்டிங் தொழிலில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து எஃப்எம்சிஜியில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் கன்சிஸ்டன்ட் க்ரோத், ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். கண்டினியூஸ் லீவ் என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்லணும்னா உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணுவீங்க. எப்போவுமே நம்ம இதை ஜேசி அப்படின்னு சொல்லுவோம், ஜேர்னி சைக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க, மீட்டிங், மந்த்லி மீட்டிங் சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து எப்படி நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரெகக்னேஷன்ஸ் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும், உங்களுக்கு ப்ரமோஷன்ஸ்க்கான ஒரு வாய்ப்புகளும், சட்டனாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஜம்ப் ஒன்று கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் கண்டிப்பாக உங்களுக்கு அமையக்கூடியதாக இருக்குங்க. மேலும் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டும் மேனேஜ்மெண்ட் வந்து கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதற்கேற்ற மாதிரி நீங்கள் எக்யூப் ஆகிடுங்க. கண்டிப்பாக டெக்னாலஜி அடாப்ட் பண்ணுங்கள். உங்களுடைய வேலையினுடைய வந்து நான் இதை வந்து பார்த்திங்கன்னா என்னெல்லாம் இருக்கோ கிளாசிஃபிகேஷன் அதெல்லாம் ஆட் பண்ணிட்டீங்கன்னா வேல்யூ ஆடடாக இருக்கும். உங்களுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக அரசில் வந்து வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான ஒரு மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி வந்து வேலை வந்து ப்ரைவேட் கம்பெனிஸில் வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு ஆஃபர்ஸ் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளும் உண்டு. ஆனால் மீன் டைம் நீங்கள் வந்து எக்யூப் ஆகுங்க. இண்டஸ்ட்ரியில் வந்து என்ன தேவையோ அதுக்கு எக்யூப் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் வந்து நல்ல சந்தோஷம், சுக செலவுகள், சுப செலவுகள் கண்டிப்பாக ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும், மேலும் வந்து வீடு வாங்கிறதுக்கும் நிலப்புலன்கள் வாங்கிறதுக்கும் கண்டிப்பாக ஒரு வாய்ப்புகள் அமையும். கண்டிப்பாக வாங்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய மூத்த சகோதரர், இளைய சகோதரனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஹெல்ப் கிடைக்கும். கண்டிப்பாக அவங்களால உங்களுக்கும், உங்களால் அவங்களுக்கும் கண்டிப்பாக ஹெல்ப் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். லேடிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து திடீர்னு வந்து உடல்நிலை கொஞ்சம் பிரச்சனை ஏற்கனவே சொல்லியிருந்தேன் நான் ஃபஸ்ட் எடுத்த உடனே உடல்நிலை பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கான, லேடிஸும் கிடையாது, பொதுவாகவே குடும்பத்தில் வந்து இந்த உடல்நிலை பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. லேடிஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தான் வந்து உங்கள் வீட்டினுடைய கண்கள். அதனால் நீங்கள் வந்து உங்களால் வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்யணும் எப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து நல்ல ஃபங்க்ஷன்ஸ்லாம் இருந்து இது பண்ணுங்கள். இந்த மாதம் கண்டிப்பாக நல்ல ஃபங்க்ஷன்ஸ்லாம் இருந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்க. கண்டிப்பாக நிறைய புது பொருட்கள்லாம் வாங்குவீங்க. வீட்டில் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வாங்குவீங்க. இன்டீரியர்லாம் பண்ணுறதுக்கான ஒரு பேச்சுக்களும் கண்டிப்பாக ஏற்படும். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அவங்களுக்கு வந்து எக்ஸாமினேஷன் ப்ரிப்பரேஷனுக்காக கண்டிப்பாக தீவிரமாக செயல்படுத்துவீங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு டார்கெட் ஓரியன்டாக ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகள். ஏன்னா பிளானட்ரி பொசிஷன் 4லையும் 5லையும் இருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அச்சீவ்மெண்ட் கண்டிப்பாக இருக்கும். சில தோய்வுகள், ஏன்னா வந்து ரெண்டாம் மாதி பார்த்திங்கன்னா அவரே வந்து பார்த்திங்கன்னா இது மூணாம் மாதி அவரே வந்து அஷ்டமாதிபதியும் 4ல் உட்காந்துருக்கிறதுனால ஹெல்த் ரீசன்ஸ் கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்காக நான் எல்லாருக்கும் வரும்னு சொல்ல மாட்டேன். அதெல்லாம் நீங்கள் வந்து ப்ரிகாஷனரியாக ஒர்க் பண்ணுங்கள். சோம்பேறித்தனத்தை விட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக அமையுங்க. 12 ராசிகளுக்குரிய ராசி பலன்களை இப்போது நாம் பார்த்துருக்கோங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் ஃபர்தராக கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் வந்து என்னுடைய நம்பர் கீழே கொடுத்துருக்கு. மற்றும் வந்து யாருக்காவது வந்து ஹோமங்களை பற்றி டவுட் இருந்தாலும் மற்றும் எந்திரங்களை பற்றி டவுட் இருந்தாலும் தேவையாக இருந்தாலும் என்னுடைய நம்பர் கீழே கொடுத்துருக்கு. நீங்கள் அதில் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி வந்து நேராக சந்திக்கலாங்க. நல்லது.